சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நம்முடைய மைண்ட்ஸ்பே நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது. அது ஒரு அருமையான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நம்மக்கிட்டே நல்லா பழகிட்டு இருப்பாங்க, ஆனால் நம்மளால் அவங்கள பற்றி கெஸ் பண்ணவே முடியலை அப்படின்னா நம்ம கஷ்டப்படுவோம். அப்போது அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொடுக்க போகிறேன். அவங்கள்ட்ட இருந்து எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். முதல்ல எப்படிப்பட்டவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். முதல் அறிகுறின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை அவங்க எப்பயுமே கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறாங்க. அவங்களுடைய விருப்பத்தை உங்கள் மேலே திணிக்கிறாங்க. அவங்களுடைய விருப்பத்தை நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானதை உங்களை செய்ய வைக்கிறாங்க. மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆளுமை. அந்த ஆளுமை தன்மை உங்கள் மேலே அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்கள நீங்கள் யோசிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏதாவது ஒரு குழப்ப நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையையே உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, அந்த குழப்பத்தையே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா நீங்கள் தெளி தெளிவடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களுக்கு அது பிடிக்காது. உங்களை குழப்பமான சூழ்நிலையிலேயே வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு பாருங்க. அடுத்து, அவங்க மேலே தப்பு இருந்தாலும் அவங்க மன்னிப்பு கேட்பதே கிடையாது. அது உங்கள் மேலே திருப்புறாங்க, நீங்கள் தான் தப்பானவங்க அப்படிங்கிற மாதிரி ஆக்குறாங்க அப்படின்னா அதுவும் அது தப்பான விஷயந்தான். அதுவும் நீங்கள் பாருங்கள். நாலாவது பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் அவங்க கூட பேசும்போது எல்லாமே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட்டாகவே இருக்கீங்க. அவங்க அவங்க கிட்டேருந்து நம்ம வெளியில் வந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது. ஒரு சேஃப்டி ஃபீலிங்கே இல்லை. உங் உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, நமக்கு இது சேஃப்டியானவங்க இல்லைங்கிற மாதிரி ஒரு தாட் வருது அப்படின்னாலும் அந்த பர்சன் நம்மக்கிட்ட நல்ல நல்ல விதமாக பழகலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா, உங்களை ஏதாவது ஒரு ஒரு ஒர்க்கில் செய்ய விடுறாங்க அப்படின்னா அதை நீ செய்யாத அப்படின்னு உங்களை வந்து பாதுகாத்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுடைய ப்ரொடெக்ஷனை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் கரெக்டான நபர் கிடையாது. அடுத்து உங் உங்கள் உங் உங்களை பற்றி என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுறாங்க. ஆனால் உங்ககிட்ட அவங்க பழகும்போது ஒரு கன்சிஸ்டன்சியாகவே இருக்க மாட்டாங்க, ஒரு இன்கன்சிஸ்டன்சியாகவே இருப்பாங்க. இப்போது இன்றைக்கி ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா பத்து தடவை ஃபோன் பண்ணுவாங்க, பத்து தடவை நல்லா விசாரிப்பாங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. ஸோ உங்களை பற்றின ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, உங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. ஆனால் அவங்கள பற்றினது மட்டுமே அவங்க யோசிக்கிறாங்க. அதாவது ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரியும்னா சுயநலமாகவே இருக்காங்க. அவங்களுடைய தேவைகள் எல்லாமே உங்களை யூஸ் பண்ணி அவங்க எடுத்துக்கிறாங்க.
அப்படிப்பட்டவங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். உங்களால் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும், உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு ஆகணும், அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட ரொம்ப எமோஷ்னலாக நீ அப்படி இருந்த, நீ இப்படி செஞ்ச, அப்படி பண்ண, அப்படி இருந்திருக்கணும், இப்படி இருந்திருக்கணும், உனக்கு ரொ உங்களை ரொம்ப சேஃப்கார்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டோடு உங்ககிட்ட பேசுகிறாங்களான்னு பாருங்கள். கண்டிப்பாக அதுவுமே தப்பு தான். அடுத்து ஏதாவது ஒரு ட்ராமா போடுறாங்க ட்ராமா போடுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்சிடெண்ட் அவங்க லைஃப்லேயே நடந்திருக்கலாம். அதை எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும். நீங்கள் அவங்கள தாண்டி யார்கிட்டையும் பேசிடக்கூடாது, உங்களுக்கு யாரும் எதுவும் செஞ்சிடக்கூடாது. அப்படி யாராவது செய்கிறாங்கன்னா அவங்கள பற்றி ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் அவங்கக்கிட்ட போட்டுக்கிட்டே இருக்கிறது, அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷனை கட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். அடுத்து உங்களுடைய விருப்பத்தை அவங்க நினைக்கிறதே இல்லை, அவங்களுடைய விருப்பத்துக்கு உங்களை எடுத்துக்கிட்டு வராங்களா? இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சினிமாவுக்கு போகணுன்னே நினச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க வந்து உங்களை மாற்றுவாங்க, இந்த சினிமா பார்க்காத, இந்த படத்துக்கு வா போகலாம் அப்படின்னு உங்களை கூப்பிடுவாங்க. சப்போஸ் ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லி ஒரு சிஎஸ்கே ஃபேனாகவே நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்க மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக இருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட அவங்க பேசும்போது எல்லாமே மும்பை இந்தியன்ஸை மட்டுமே பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, சிஎஸ்கே பற்றி பேசவே மாட்டாங்க. அதுலேயும் நல்ல பிளேயர்கள் இருக்கலாம், இதுலேயும் நல்ல பிளேயர்கள் பிளேயர்கள் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய தாட்டு உங்களை மாற்றணும், உங்களை அவங்க இஷ்டத்துக்கு செய்ய வைக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கலாம். அடுத்து உங்களுடைய பவுண்ட்ரியை கிராஸ் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். நீங்கள் எல்லாருக்கும் ஒரு பவுண்ட்ரி வச்சுருப்பீங்க, இதுதான் லிமிட் அப்படின்னு வச்சுருப்பீங்க. அந்த லிமிட் அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா, கிராஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத யோசிங்க. இதில் ஏதாவது ஒரு சில ஹேபிட் இருந்துச்சு, இல்லை ஒரு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு செவன் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்க முயற்சி செய்யணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். நல்லது நட.